Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
ரெண்டாவது விஷயம் அவன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
கேள்றா.
எது பிரச்சனையா?
இல்லையே,
இல்லை, பசங்கிட்ட கேட்டதுக்கு எனக்கு ஏதோ பிரச்சனை நடக்குன்னு சொல்கிறாங்க, நீ ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்.
அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லையாடா.
பசங்கிட்ட கேட்டதுக்கு நீ ஒன்றும் இல்லை ஒன்றுன்ற.
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா.
ஏதாவது பிரச்சனையா அன்னைக்கு? இல்லை, அன்னைக்கு இருந்து ஒரு மாதிரி தான் இருக்க, சகஜமாக இல்லை.
இல்லையே, யார் சொல்றது?
அன்னைக்கு ஏதாவது நடந்துச்சா? இல்லை மறைக்கிறியா என்கிட்ட? எதா இருந்தாலும் சொல்கிறா. அன்னைக்கு ஏதோ நடந்திருக்கு, உன்னோட ஃப்ரெண்ட்ஸும் அப்போ இருந்து உன் கூட இல்லை, நீ தனியாக தான் இருக்கா. எதுவும் இதாச்சா? எதுவும் சொல்ல மாட்டேங்கிறியே, சொல்கிறா,
ஒன்று சொல்லு என்னடா? ஃபுல்லாக ஒன்றும் இல்லைடா.
தைரியமாக சொல்கிறா என்கிட்ட.
வாடா சொல்கிறேன்.
அன்னைக்கு நைட்டு என்ன நடந்துச்சு சொல்லுமா?
என்னடா ச- சரக்கு வாங்கிட்டு வர சொன்னேன், என்னாச்சு?
நீ வரலையாடா?
வரலையே,
டைம் ஆச்சு, நீ வரல.
இன்னும் வரல.
சரி பார்த்துக்குருவோம். எங்கடா போயிட்டா என்ன ஆளை காணோம்?
அவன் உருவம் தெரியுது, அவன் தான் வந்துக்கிட்டு இருக்கான்.
ஏன்டா எப்போ பார்த்தா லேட்டா வர?
சரி விட்டுரு, அவன் தான் வந்துட்டியால. என்னடா இன்னைக்கு லேட்டு?
நான் வேணா எங்கள் அப்பனுக்கு கால் பண்ணி அந்த ஆள்கிட்ட ஒரு நீ பேசி பார்க்குறியா?
உன் அப்பா பேசுறதா தவிர்த்துட்டு பேசு.
என்ன மச்சி, இந்த மேனேஜர் எப்போ பார்த்தாலும் ட்ரெஸ் ஊற்றிக்கிட்டே இருக்கான்.
ஏன்டா எவ்வளோ டார்கெட் கொடுக்குறாங்களா? என்னடா போயிட்டு
டார்கெட் கொடுத்துட்டே இருக்கேன் எப்போ பார்த்தாலும்.
நீ என்ன வச்சு காணோம்? அப்படியே சரக்கு வரணும் போட்டு அவன் நெருக்கிடுவான். வாடா வாடா வாடா.
சரி இறங்குடா.
ரெண்டா இருக்கும் போல.
மச்சான், இவங்களாம் என் ஃப்ரெண்டு, இவன் என் friend.
Hi boss. Hi bro, Pushpa.
Bro. Ram.
Hi bro, ஐலே. ஓடிக்கிருக்கா?
என்னடா இவ்வளோ லேட்டாக வந்திருக்கேன்?
ஆமாண்டா,
வர
எடுக்காம ஆயிடா.
ஆ, சரக்கு கம்மியாக இருக்கு, போதுமா? போதுமாடா.
உனக்கு சொன்னா புரியாதா? நான் அவங்க கூட தான் இருக்கேன், சரியா? போன நான் பேசிட்டு கூப்பிட்றேன்.
இந்த நாய் மட்டையாக வந்து இந்த நாய்.
ஏய் ராமே, அச்சி என்ன மச்சி அவனை பிரச்சனை இப்போ? போதை குறையணுமா அவனுக்கு? டேய் அர்றா, மேனேஜருக்கு போனேன் அர்றா, உனக்கு வேலையே இல்லைடா மச்சி.
அர்ரா அர்ரா அர்ரா. ஏய் வர்றா அவனுக்கு.
பஸ் நீ என்ன பஸ் அப்பப்போ எந்திரிச்சு போறீங்க வரீங்க எந்திரிச்சு போறீங்க.
வீட்டில் ஃபோனை வச்சு ப்ரோ, அதான் பேசிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே.
ஆமாம் ப்ரோ. ஏய் ஏய் ப்ரோ, என்னாச்சு?
ஏய்
ஐயோ, என்ன அவ்வளோதானா? வாங்க, சரக்கு சரக்கு மச்சான், வாங்க, அடுக்கு வாங்க.
மச்சான் தூ எந்திரிச்சு எந்திரா எந்திரா மச்சி எந்திரா.
சரக்கு
சரி போனை நீ அடிக்கிறியா இல்லை அவன் அடிக்க மாட்டான் மச்சி?
அவனுக்கு அடிக்கிறதுக்கு நான் ஒருத்தனுக்கு அடிக்கணும்.
அதான்றா
வெங்கடுமை என் கோவிந்தனுக்கு வீரம்.
அதான்றா.
எங்கள் அப்பையும் தான்டா.
ஐயா பாட்டு பயங்கரம் வச்சிருக்கான் வச்சு. ஏன் வச்சு வேற லெவல் வச்சு.
ஆமாம், இந்த வயசுல அந்த அளவுக்கு தெரியும். ஆமாம்.
ஆனா
ஏய், போன் போட சொன்னா என்னடா பாட்டு பேசிட்டு இருக்கீங்க?
ஆ அகிலேஷ், நானே உங்களுக்கு கால் பண்ண நினச்சிருந்தேன்.
ஆ சொல்லுங்கள் சார். ம்
உங்களுக்கு ஒரு கோடிங் ஒன்று மெயில் பண்ணியிருக்கேன், அதை மட்டும் நீங்கள் முடிச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ம் ஓடிங்க ஓடிங்களா இருக்கட்டும்.
ஆமாம்,
ஆனால் நான் ஒரு கோட்டரை முடிச்சிட்டேனே, இப்போ என்ன பண்ணலாம்?
ஓட்ட முடியுங்களா அகிலேஷ்? நீங்கள் பாருங்கள், மெயில் பண்ணியிருக்கேன், பார்த்து.
Sir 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 Vishwa பேசுகிறேன் sir.
Vishwa, நீங்கள் அங்கே இருக்கீங்களா?
Yes sir, present sir.
அவன் காலையில சொன்ன மாதிரி இப்போ வந்து சொல்றீங்களா?
Sir respect sir.
ஏய் சொட்டா பாலே, உனக்கு ஒரு மரியாதை கேடாடா.
ஒட்டையா?
சொட்டை இல்லாமல் நீ என்ன மன்மதனா?
ஏய், நான் மேனேஜரா, கொஞ்சம் பார்த்து மரியாதை பேசுறேன்.
பார்த்து பேசுவா, பார்க்காம பேசுவா?
சரி, நீங்க பேசிட்டீங்களா? நீங்க நாளைக்கு ஆஃபீஸ் வாங்க, ஆஃபீஸ்ல பேசிக்கலாம் பார்த்து.
நாங்கள் வரோம், பார்த்துக்கோ.
சரி, வாங்க, நாளைக்கு ஆஃபீஸ் வாங்க, ஆஃபீஸ்ல பார்த்து.
வாடா சொட்டை.
சொட்டை பயலே.
ஏய் மச்சான், நாளைக்கு ஆஃபீஸ் போகிறோம், வேலையை ரிசன் பண்ணுறோம் மச்சான். எல்லாம் பார்த்துங்க. ஏய் டைம் ஆச்சு மச்சான், எல்லாம் கிளம்புங்க வீட்டுக்கு. கிளம்புடா மச்சான், ஹெல்ப் ஆகணும்.
ப்ரோ ப்ரோ எங்க வீட்டுக்கு போவோம்.
ஏய் ஏய் மச்சி, பார்த்து மச்சி, பார்த்து மச்சி, வந்துரு மச்சி பொறுமையா.
ப்ரோ
குர்றா மச்சி, ஏய் குர்றா.
ப்ரோ ஆ வீட்டுக்கு போகலாம். எங்க போவோம்?
சரி, நீங்கள் தான் போதை கம்மியாக இருக்கீங்க, எல்லாத்தையும் போய் ட்ரா பண்ணிட்டு வந்துருங்க சரிங்களா?
ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, பண்ணிடலாம் ப்ரோ. என்ன ப்ரோ இருக்கு?
ஆமாம், பண்ணி விட்டு வந்துருங்க.
ஓகே ப்ரோ, பண்ணிடலாம் ப்ரோ. நாளைக்கு போகலாமா? ம் ஆ போவோம். இவ்வளோ குடி உனக்கு தேவைதானா? ஆ வா, பார்த்து உட்காந்துக்க.
ஏய் மச்சான், என்ன மச்சான் இந்த போதை நீ தெரியலையா மச்சான் உனக்கு?
ஆ மச்சான், ஏய்
அவன் அண்ணன் வந்து கூட்டு போயிட்டான். நீ சொன்னியா மச்சான் அவனை வருவேன்னு சொன்னியா மச்சான்?
நான் கூப்பிடவே இல்லை மச்சான், அவனா வந்து கூப்பிட்டு போயிட்டான்.
வருவேன் மச்சான், வருவேன். என் நட்பு, அவனோட நட்பு, வருவேன் அவன்.
அருமை பாப்போம். அப்புறம்
முந்திரா மச்சான், ஏய் முந்திராரா மச்சான், வண்டி வர மாதிரி இருக்கான் மச்சான்.
மச்சான் எப்பயுமே நம்ம ஸ்டெடி மச்சான்.
வருதா பாரு மச்சான், வண்டி வருதுடா, வண்டி வர்றேன் போல மச்சான். வரட்டான். இல்லை மச்சான், நீ உட்காரு மச்சான்.
ம்.
ம்.
ப்ரோ
ப்ரோ வாங்க ப்ரோ. மச்சானே போய் விட்டு வந்துடுறீங்களா ப்ரோ? கொஞ்சம் போதையா இருக்கேன், வந்து விட்டு வந்துடுங்க ப்ரோ.
ஓகே ப்ரோ, இல்லை இருக்கு, அதுக்கு தான் வந்துக்கிறேன் நான். நான் கூப்பிட்டு போகிறேன், வாங்க. தாராளம் போவோம், வாங்க போவோம்.
மச்சி பார்த்து போயிட்டு
ஓகே ப்ரோ, போகலாமா? ஆ வாங்க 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 ப்ரோ.
பார்த்து கூட்டு போ ப்ரோ.
ஓகே ப்ரோ, விடுங்க ப்ரோ, பார்த்துக்கிறேன். ஹெல்ப் பண்ணாங்க.
வாங்க ப்ரோ. என்ன ப்ரோ கையில் பிளட்டாக இருக்கு?
இல்லை ப்ரோ, பைக்கில் எங்கே பிடிச்சிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. போவோமா நம்மளும்? டைம் ஆச்சு, வாங்க போவோம், வாங்க போவோம் ப்ரோ. வண்டி ஆச்சு, வாங்க போவோமா?
போலாம் ப்ரோ.
ம் வாங்க ப்ரோ, போகலாம்.
மச்சி வீடு வந்துச்சுனா மச்சி, போயிட்டு வரேன். பத்திரமா பார்த்து போயிட்டு வா, பாய்.
ஏய் நில்றா,
என்ன ப்ரோ மச்சான் ப்ரோன்னு பேசிட்டு நில்றான்னு சொல்றீங்க? என்ன ப்ரோ வேணும்?
நான் கூட்டு போனேன் என்ன நிலைமை தெரியுமா உனக்கு? ம்
ஓகேவா? என்னடா சொல்ற?
கொண்டு தளிச்சிட்டேன்டா.
முடிஞ்சுடா மச்சி, போமா. என்னடா?
போனாயே. நீ கொன்னது யாரு தெரியுமாடா? என் தம்பிய. அப்பா. இதுக்கப்புறம் செத்தால எனக்கு பிரச்சனையே இல்லடா. I am very happy. Okay.
நீ எவன் தங்கச்சி மேலே எவனும் கை வைக்க கூடாதா? போய் சேர்றா. இதை வேற நீ விட்டு போயிட்டீங்கடா. யாரா இருக்கா நீ எனக்கு? போச்சு, எல்லாம் போச்சு.